Welcome to face mass திறக்கமே. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அவைத்தலைவரை பார்த்தீங்கன்னா தங்கள் பக்கம் இழுக்கிறதுக்கு சசிகலா முயற்சி பண்ண வராங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து தமிழ் மகன் ஹுசேனுக்கு ஒரு வீடு வாங்கி தந்திருக்காங்க. தமிழ் மகன் ஹுசேன் பார்த்தீங்கன்னா மித்தவங்கள மாதிரி மிகப்பெரிய லெவலில் பணக்காரன் கிடையாது, ஒரு கார் கூட இல்லை, அவர் பஸ்ஸில் தான் ஏறி வந்துட்டு இருக்காரு. ஆனால் அவர் தான் அலை அவைத்தலைவர். அவைத்தலைவர் பார்த்தீங்கன்னா என்ன பவர் இருக்குன்னா, அவர் நினச்சாதான் இந்த பொதுக்குழு கூட்ட முடியும். ஸோ சசிகலா பார்த்தீங்கன்னா அவைத்தலைவரை எப்படியாச்சும் வந்து நம்ம பக்கம் கொண்டு வந்துடணும், தமிழ் மகன் ஹுசேனை எப்படியா கொண்டு வந்துடணும்னு சொல்லக்காண்டி ஒரு வீடு வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ சசிகலா வாங்கி கொடுத்த விஷயம் எடப்பாடி பழனிசாமி காது போக, தமிழ் மகன் ஹுசேனுக்கு நம்ம எதாவது பண்ணணுமையா போயிட போறாரு அந்த பக்கம் சொல்லிட்டு ஒரு ஈசிஆர்ல ஒரு பங்களா வாங்கி கொடுத்துருக்காரு வேலுமணிட்ட சொல்லி. இன்னும் சசிகலா நல்லா கவனிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சசிகலா பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவைத்தலைவர் நினைச்சாதான் அந்த பொதுக்குழுவே கூட்ட முடியும். ஸோ இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவை கூட்டி ஓபிஎஸ் நீக்கிறாங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து அவைத்தலைவர் தமிழ் மகன் ஹுசேன் வந்து பொதுக்குழுவை கூட்டி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சசிகலா பார்த்துக்குவாங்க, எல்லாத்தையும் தீர்மானம் நிறைவேற்றி எடப்பாடி பழனிசாமியே பார்த்தீங்கன்னா தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டெல்லி பார்த்தீங்கன்னா இப்போ சுமூகமாக எடப்பாடி பழனிசாமியோட இல்லை. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, இந்த உண்ணாவிரதம் போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு சில விஷயங்களும் பார்த்தீங்கன்னா வெளியே இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய உதவிகள் பண்ணுறதுக்கு அதிமுகவினர் சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்து அவர் கட்சியில் வந்து உறுப்பினர் இருக்காங்க. அதாவது அதிமுகலையும் உறுப்பினராக இருக்காங்க, விஜய் கட்சியிலையும் உறுப்பினராக இருக்காங்கன்ற மாதிரி வந்து ஒரு பரபரப்பு விஷயம் வெளியே இருக்குது. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கட்சியில வந்து அந்த கட்சிக்கு தாவறதுக்கு தயாராக இருக்காங்க. ஏன்னா ஒரு சில முன்னாள் அமைச்சர்களே பார்த்தீங்கன்னா எங்கள் விஜய் எங்கள் கூட வந்தாரு நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. குறிப்பிட்டு செல்லூர் ராஜு சொல்லியிருந்தாரு. அப்போ அண்ணாமலை என்ன சொல்லியிருந்தாரு, செல்லூர் ராஜுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மேல நம்பிக்கை இல்லை, விஜய் மேலே தான் நம்பிக்கை இருக்குது. அப்போ பார்த்துக்கோங்க எடப்பாடி பழனிசாமியோட தலைமை எப்படி இயங்கிட்டு இருக்குன்ற மாதிரி வந்து ஒரு பரபரப்பாக சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங்.